மழை நிற்கவே இல்லைங்க. போகிற வழியில நான் மழை பிடிச்சி சக்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. இது தேவையா அந்த மழையில்? சளி பிடிக்குமா பிடிக்காதா? போய் காலையில் 10 மணிக்கு போகணும்.
ஆமா, மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்தோம்.
இனியா பொங்கல்
ம், நல்வாழ்த்துக்களா.
மதுவா.
Hi family, good morning. காலையிலே வந்து எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் வந்து குள்ளாய்க்கு ஒரு முக்கியமான வேலை செய்யணும். அதுவே காலையிலே வாக்குவாதம், ஒரு நாள் டிலே ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா நேற்று எங்கள் அப்பாவை கூப்பிட்டு நான் ஹாஸ்பிட்டல் வரையும் போயிட்டு இருந்தனால போக முடியல. இன்றைக்கி அதான் கிளம்பிட்டு இருக்கோம். மழை வேற பெஞ்சிட்டே இருக்குங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. தூறல் மாதிரி தான் போட்டுட்ருக்கு, அவ்வளோக்கெல்லாம் ஒன்றும் அதிகமாக பெய்யல. கிளம்பிட்டியா? ஏன் போகலாமா?
ம்.
சரிங்க, அப்படியே கிளம்பலாம்.
ஆமா.
கிளம்பியாச்சா? இங்கே உருட்டுறா உருட்டுறா எல்லாத்தையும் உருட்டிட்டு இருக்காங்க கிளம்புறதுக்கு.
ம்.
ஸ்கேன் எடுக்க கிளம்பிட்டு இருக்காங்க.
ஆமா.
ம், நேற்றே போக வேண்டியது, நேற்று போக முடியல. அதனால சரி இன்றைக்கி கிளம்ப. இன்றைக்கி கிளம்ப பார்த்தா மழை வேறு பெஞ்சிருக்கு. கொடையா தேடி எடு, எங்கே போட்டியோ ஏதாவது போட்டுறது, அப்புறம் தேடும்போது போகலாமா?
ம்.
சரி வாங்க.
அந்தாண்ட சைடு தான் போகணும். ஏ அழகா இருக்கு, பார்த்துட்டே போமா.
என்னத்த
தேரு நம்ம.
போகிற வழியில் பசி தாங்க முடியலையா? வெள்ளரி பிஞ்சு வாங்க சொன்னாலா எல்லாம் வாங்கி சாப்பிட்டு நிற்கிற ரோட்டரமா. பாருங்கள், கிளைமேட் இன்னும் மழை வர்ற மாதிரியே தான் இருக்குது. செம்ம மழை போயிட்டு வர்றதுக்குள்ளே.
ஆமாங்க,
அப்புறம் வர வழியில் எங்கள் அக்கா பார்த்தோமா, அவங்க ஒரு கோசு தூக்கி கொடுத்துறாங்க, முயலுக்கு எடுத்துகிட்டு போன்னு.
முயலுக்கு. ஆமா, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கேட்கவே இல்லைங்க.
மழை நிற்கவே இல்லைங்க. போகிற வழியில் நான் மழை பிடிச்சி சக்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்பயும் சொன்னேன், என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. வர வர இன்னைக்கு போயே ஆகணுமா. அவங்க அம்மாவும் அக்காவும் ஃபோன் அடிச்சு சொல்லிட்டாங்களா, இன்னைக்கு போகிறா உடனே கிளம்பி ஆகணும் அப்படின்னு வந்து இப்போ மழையில் நடுக்குது எனக்கு.
ஆ,
நான் நின்றுட்டு இருக்கேன். பத்தாவதுக்கு நாளைக்கு வேற கடலூர் போகணும். உடம்பு வீணாக போச்சுன்னா அவ்வளோதான், அது ஒரு முடிஞ்சுது.
டாக்டர் நேத்தே எழுதி கொடுத்தாங்க.
இதே இப்போ எப்போனா எடுக்கலாண்டி, 10 நாள் கூட லேட்டாக எடுக்கலாண்டி. நீ சொல்கிறதே புரிஞ்சுக்கிற தன்மை உனக்கு இல்லை, என்ன பண்ணுறது? சரி விடு. பாருங்க, மழை சக்கையாக பெஞ்சிட்டு இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? அடித்து துவைச்சிட்டு இருக்குது.
வா.
ஆ இதே வந்தால் நம்ம இதை எடுத்து விட்றதா நம்ம முதல் வேலை, அப்புறம் தான் எந்த வேலை இருந்தாலும் பார்க்கணும். பாருங்க, அதெல்லாம் அப்படியே வேற முயல்ல வேற வெளில இருந்துச்சா எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வந்து போட்டோம்.
ஆமா, மழை.
எனக்கு தும்பல் வருது, ஒரு வழியாக குளிச்சுட்டு உள்ளே போயிடுவோம். வீட்டை வந்துட்டு குளிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு கிழிச்சிட்டு நான் நின்றுட்டு இருக்கேன். குள்ளாய் வந்தது வராதுமா, அவள் என்ன வேலை பார்க்குறான்னு மட்டும் பாருங்களேன். அம்மா என்னம்மா பண்ணுற? ஆ, இது தேவையா அந்த மழையில்?
முலாம்பழம் ஜூஸ் போடுறோம்.
சளி பிடிக்குமா பிடிக்காதா? எல்லாம் இடக்கு முடக்கு வேலை தான், ஒன்று கூட நல்ல வேலை கிடையாது.
ஏங்க, 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வராம 2 கிலோன்னு 4 கிலோ 100 ரூபான்னு சொன்னதுனால நேத்தே ஒரே அடியா வாங்கிட்டு வந்தாச்சு.
நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வெய்ய நாளைக்கு குடிப்பாங்க. வாங்கிட்டு வந்து வச்சது இவர் தப்பு.
4 கிலோ வாங்கிட்டு வந்தால் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. விதையெல்லாம் எடுத்து சேகரிச்சிட்டு இருக்காள். அங்கே பாருங்கள், திரும்பவும் வந்து போயிட்டு மூடாமல் போயிட்டா தண்ணி வந்துருச்சு. நான் பாருங்க வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். புரியுதா? 4 கிலோ வாங்கிட்டு வந்தேன், கிலோ 25 ரூபா தான். மொத்தமாக 4 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வெய்ய நல்லா கம்மியாயிட்டுங்க.
ஆமாம், அதாங்க சாப்பாடு செய்கிறேன். மணி 5 ஆயிடுச்சு. காலை சாப்பாடு இன்னும் சாப்பிடல. இப்போ ப்ரெக்னென்ட் ஆனாலும் ஆனால் இதே தான் சரியாக சாப்பாடு இல்லை, இது இல்லை. அதனால தான் வீடியோ போடாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான். என் மூஞ்சி பார்த்தீங்களா? அதுக்கு கமெண்ட் வேறு, குடிக்காரனா நீனு. இதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இன்றைக்கி தான் சமைச்சிட்டு நிற்கிறா. ஏம்மா அப்புறம்
ஏன் போங்க.
பொங்கல்
ம், நல்வாழ்த்துக்களா?
அவன் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்ததில் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிறான் அவன் சிவா.
ஆமா
அப்புறம் ஸ்கேனு காமிக்காமா நான் அதே இருக்கும் பாரு, இதே இருக்கும் பாரு அப்படிங்கிறான்.
ஆமா
ஸ்கேனுக்கு போயிட்டு வந்து அதெல்லாம் எடுத்துங்க பாருங்க. எல்லாத்தையும் மழையில நனைய விட்டுட்டு காய வச்சிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, காய வச்சிருக்காங்க. நான் சிவா கிழிச்சிடாத.
அதான் காய வச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துருக்குறான்.
ஆமா, இங்க பாருங்க நோட்டு, இந்த இந்த அட்டை இதெல்லாம் இதாயிடுச்சுன்னா நர்ஸக்கா
இல்லை, அது ஆல்ரெடி கிஞ்சி தான் இருக்குது. காய வச்சு திரும்ப எடுத்துட்டு போய் கொடுத்தா அவங்க ஒட்டிப்பாங்க.
என்னதான் திட்டு திட்டுன்னே தெரியல. இல்லைங்க, ரொம்ப நனைஞ்சு போச்சு,
ம் சோறு மட்டும் ஆக்கி வச்சுட்டாங்க.
திட்டு வாங்கன்னு தெரியல.
அப்புறம் குழம்பு நைட்டு 9 மணி 10 மணிக்கா வைப்பா.
அதனால எல்லாத்தையும் காய வச்சு
அடுத்தது என்ன குழம்பு நான் தான் ரெடி பண்ணணும். அடுத்தது என்ன குழம்பு வைக்கிறது எதுன்னு. என்னம்மா இதே இருக்கார் அவரு.
சிவா அதே இருக்கானா. ஸ்கேன் ரிப்போர்ட்ல அடுத்து என்ன சொன்னாங்கங்கிறத நீங்க கேட்பீங்க, அதை வந்து சொல்லலாமாம்மா.
ம் என்னாச்சுன்னா 8 வாரம் ஆகுது கருன்னு அங்கே ஒரு கணக்கு போடுவாங்களாங்க சொன்னாங்க. அப்புறம் வந்து எல்லாம் நார்மலாக தான் இருக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் யூட்ரஸில் தான் வந்து இந்த கரு கரெக்டாக வளர்ந்துட்டுருக்கு அதெல்லாம் சொன்னாங்க தெளிவாக.
ஆமா.
எல்லாத்தையும் கேட்டுன்னு
அப்புறம் முன்ன ஸ்கேனுக்கு சிவாவுக்கு போனோம். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, யாரையும் உள்ள அலோடு கிடையாது கொரோனா டைமுக்கு. அதுக்கும் எங்க அம்மாவே உள்ள அலோடு கிடையாது. ஆனா இப்போ வந்து ஹஸ்பண்டு சிவா எல்லாம் ரெண்டு பேருமே வந்தாங்க.
உள்ளே போயிட்டு டீசெண்டாக எல்லாரும்
ரெண்டு பேரும் வந்தோடனே
என்ன ஆனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு போய் காலையில் 10 மணிக்கு போகணும்.
ஆமா, மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்தோம்.
ம்
இப்போதைக்கு ஒண்ணுமே தெரியலங்க, ரொம்ப ஒரு ஃப்ளோண்டு தான் இருக்கு. கிழிச்சிடாத சாமி.
சிவா சும்மா எடுத்து வை சிவா, நான் வந்து எடுத்து வை சிவா.
இன்னும்
நான் அது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தாங்க போகலாம்.
ஹாஸ்பிட்டல்ல தான்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய் தான் இன்னைக்கு போக முடியலையா, திரும்ப அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் போயிட்டு அவங்கள்ட்ட காமிச்சிட்டு இந்த தடுப்பூசி போடுவாங்க 3 மாதத்துக்கு.
ஆமா
அந்த தடுப்பூசி போட்டுட்டு வரணும்.
ஆமா ஆமாங்க.
மழை இன்னமும் நிற்கலைங்க. இன்ன வரையும் மழை பெஞ்சிட்டு அப்படியே தூறல் போட்டு தான் இருக்குங்க எங்கள் ஊர்லலாம்.
ஆ
உங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்கா என்ன?
ஆமா,
மறந்துடாம சொல்லுங்கள்.
நாங்க இதுக்கு தாங்க போனோம். எங்களுக்கு தெரியாது பெரிய கோயில் திருவிழான்னு.
ஆமாம்
செம்ம போலீஸுங்க, என்னடா திட்டிக்கிட்டே வராருங்க.
சார்,
மழை பெய்யுது மழை பெய்யுது, எங்க போனாலும் தடங்களா இருக்கு அப்படின்னு. அப்புறம்
தடங்கள் இல்லைங்க, எனக்கு மூக்கு அடைச்சிக்கும், சைனஸ் இருக்குது, மழையில் நனையக்கூடாதா? எதுக்கடியே அவசரப்பட்ட அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை போகிறதுக்கு இன்னும் ஒரு நாள் லேட்டாகி போயிருக்கலாமே.
ஏ கிழிச்சிடாத. ஆனா போன உடனேங்க அழகா ரெண்டு தேரு செம்ம பெருசு, செம்ம கூட்டமா சூப்பரா இருந்துச்சுங்க உண்மையாவே.
சிவா சும்மா தேர் பார்த்துட்டு
போன வேகம் தேர் அழகா தெரியும்.
அப்புறம் அங்கே போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்லான்னு மேடம் சொன்னாங்களா. அங்கே போனால் சாப்பிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே கியூ நிற்கிது பாருங்க, 100 பேர் நிற்கிறாங்க ஒரு கியூவில்.
கியூ செம்ம. ஆமா
சரி வேலைக்கு ஆகாது, நம்ம போயிட்டு ஸ்கேன் எடுத்துகிட்டு வீட்டை பக்கம் கிளம்பலான்னு அங்கே போனால் அங்கே செம கூட்டம்.
ஆமா
உக்காந்தோம் உட்காந்தோம் ஒரு 3 மணி நேரம் உட்காந்தாங்க. 3 மணி நேரம் கழித்து எத்தனை மணி, 3 மணி இருக்கும் நாங்கள் வெளியில் வரும்போது.
ஆமா
ஸ்கேன்லாம் முடிச்சுட்டு ஸ்கேனுக்கெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் வீட்டு வெளியில் வந்து செம மழை பெஞ்சது பாருங்க, அதெல்லாம் போட்டிருக்கிறேன்.
ஆமா, ரொம்ப கூட்டமா இருந்துச்சா அதனால.
வீட்டில் வந்து எல்லாத்தையும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்குறோங்க.
ஆமா, அது அப்புறம் நாங்க வர்ற வழியில ஜூஸ் எல்லாம் குடிக்கலாம்னு பிளான் போட்டு வச்சேங்க.
சும்மா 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 வர போண்டான்னா சிவா வேற.
அது முடியல. ஆமா, எனக்கு பசி தாங்க முடியல. அங்க போய் அங்கேயே ஏதாவது வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தாலும் திருவிழா கூட்டமா இருந்தது, எங்கேயும் போக முடியல அந்தாண்ட.
சும்மா சும்மா இருப்பா, சும்மா இருப்பா சிவா.
அதனால வர்ற வழியில ஆசையா நினைச்சுக்கிட்டே வந்தேங்க. கடைசியில ஜூஸும் குடிக்கல, ஃப்ரூட் மிக்சரும் குடிக்கல, அப்புறம் போண்டாவும் வாங்கி தரல.
மழை பிடிச்சிட்டு கிழி கிழிக்குது.
வாங்கிட்டு வரியா மாமா? அப்புறமே நைட்ல விக்குமா?
வாங்கிட்டுறேன் வாங்கிட்டுறேன்.
எனக்கும் வாங்கி வரியாப்பா?
ஆ விற்குமா காலையில் ஊசி உணவு வாங்கிட்டு வரேன்பா, வாங்கிட்டு வரேன்பா, வாங்கிட்டு வரேன்பா.
அப்பா எனக்கும் வாங்கி வரியா? எனக்கு சமோசா வாங்கி, அப்பா சமோசா வாங்கிட்டேன்.
என்ன சொன்னாங்கன்னா நல்லா இருக்குன்னு தாங்க சொன்னாங்க. அத ஆ சரி சிவா, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எனக்கு சமோசா வாங்கிட்டேன். சமோ
தெரியாதனமாக அவன் பார்த்துட்டாங்க அந்த வீடியோவை. அது வந்து இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லுவாங்களா, அதையே பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இனிய பொங்கல், அனியா பொங்கல், இனிய பொங்கல், இனிய பொங்கல், இனியா
ஆமா, அப்புறம் அதிகமா சமையல்லாம் இப்ப செய்யறது இல்லைங்க. அதுக்குன்னு ஓவர் பில்டப் பண்றாருங்க.
இல்லைங்க, நான் வந்து ஆக்சுவலாக ஒரு சோறு சைக்கோங்க.
பொங்கல், இனியா பொங்கல்.
எனக்கு வந்து வேலை வேலைக்கு சோறு இல்லைன்னா நான் பைத்தியம் ஆகிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு இருப்பேன்.
இதுக்கு முன்னாடிலாம் கரெக்டா செஞ்சிருவாங்க. இப்ப வந்து என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க செய்யணும்.
சரி,
அதுக்கு போய் அப்படியா இப்படியான்னு கத்துனா கடுப்பா இல்லைங்க.
அது என்னமோ தெரிலங்க. சாப்பாடு விஷயம் இருந்தாலே நான் மட்டும்தானா இல்லை வேறு எல்லா பசங்களும் இப்படி தானான்னு தெரில. எனக்கு சோறு விஷயத்தில் கோவம் வந்துடும்.
நாங்களும் வீடியோஸ் ரெகுலரா போடணும் போடணும்னு பார்த்தாங்க. உண்மையா ஆமா, இப்ப ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே இருந்துச்சுங்க.
ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க.
இப்ப நாங்க பிரெக்னன்சி,
இப்போ என்னன்னு கேட்டால் எங்கள் வீட்டில் அதை விட ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்கு.
ஆமா ஆமா, ப்ரெக்னன்சி வீடியோ போட்டதுக்கு அப்புறம் இனிமே நம்ம ஸ்டாப் பண்ணவே கூடாது வீடியோ போடுறதா அப்படின்னு நாங்க நினைச்சோம், எடுத்தோம்.
அதெல்லாம் சொல்ல முடியாத நிலமையில இருக்குது. அது கூட
ஆனா அதோட இதை எங்களால போட முடியல. கண்டிப்பா இனிமே கட்டாயம் ரெகுலரா ஷார்ட்ஸே இப்போ பாத்தீங்கன்னா 2-3 நாளா சுத்தமா போட முடியல.
சிவா
இனிமே ரெகுலரா கண்டிப்பா வீடியோஸ் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
உடனுக்குடனே வரும். Bye family.
Bye family.